அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு உறவுகளே, பாருங்க, இன்றைய நாள் வந்து ஒரு ஒரு சோகமான சம்பவம் கூட, ஆனா அந்த சோகத்திலையும் ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் கூட. ஒரு ஃபேமிலி வடநாட்டிலிருந்து வந்திருக்குது, தமிழ்நாட்டுல தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க. வந்த இடத்துல அவங்களுடைய கணவர் இறந்து போக அவர்களை எதிரில் உள்ளவர்கள் எல்லாம் வேற மாதிரியான கண்ணோட்டத்துல பார்க்கும் பொழுது மூணு பெண் குழந்தை, ரெண்டு ஆண் பிள்ளைகளோட வருத்தத்துல இருக்கிறாங்க. போக வர இடம் இல்லாம. அப்ப நம்மளுடைய இஸ்லாமிய மக்கள் போய் அந்த பெண்மணிக்கு அவங்க இருக்கக்கூடிய துயரத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து அவங்களுடைய இடத்துல கொஞ்ச நாள் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பிறகு நம்ம தாருல் மஹப்பாவினுடைய விஷயங்களை கேள்விப்பட்டு நம்முடைய தாருல் மஹப்பாவினுடைய துணைத் தலைவர் அஸ்லம் அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் அவங்களை இங்க அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. தற்போது அவங்க பயன்படுத்திய பொருட்கள் எல்லாமே பாருங்க இந்த ஆட்டோல வந்திருக்கு. கோயம்புத்தூர்ல இருந்து தாருல் மஹப்பா, திருச்சியில உள்ள திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டத்துல உள்ள தாருல் மஹப்பாவுக்கு அவங்க வருகை தந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய பொருட்கள் மட்டும் இப்ப வந்திருக்குது. மேற்கொண்டு அந்த ஃபேமிலி வரதையும் அந்த ஃபேமிலியுடைய சுச்சுவேஷனையும் இன்ஷா அல்லாஹ் பாஷா பாஷா ஷாஜஹான் பாய் நீங்க மூணு பேருமே இது கூட ஹெல்ப் பண்ணி உள்ள
அப்படி அப்படியே.
நம்ம புது இடத்துல அவங்களுக்கு அட்மிஷன் போட்டாச்சு. இப்ப பாருங்க, ஃபேமிலியோட வந்து இங்க இறங்கியிருக்கிறாங்க. இந்த ஃபேமிலிக்கு தான் நம்ம ஆதரவு கரம் நீட்டுறோம், உதவிக்கரம் நீட்டுறோம். உங்களை மாதிரியான பல நபர்களினுடைய ஊன்றுகோலால் தூண்டுகோலால் உங்களுடைய பெரிய பேரும் ஆதரவால் தான் அல்லாஹ்வுடைய கிருபை அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரியான பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய இந்த மாதிரி பணிகள் தொடர்ந்து செய்வதற்கு உங்களுடைய எல்லா விதமான ஒத்துழைப்பும் தேவை. பாருங்க, இந்த ஃபேமிலி அல்ஹம்துலில்லாஹ் ஆதரவு பெறுவாங்க. இப்பதான் வந்து இறங்கி இருக்கிறாங்க. அடுத்து அவங்களுக்கான இடத்த கொடுக்க போறோம். அதுக்கு அவங்க மற்ற ஏற்பாடுகள்லாம் செஞ்சு கொடுக்க போறோம்.
Abu Said.
Abu Sahib Kya Abu Abu Saeed நம்முடைய தாருல் மஹப்பாவுக்கு புதிதாக வருகை தந்திருக்கக்கூடிய அஸ்ஸாம் ஃபேமிலி இவங்க.
Abu Said.
ஆல்ரெடி நம்ம அறிமுகப்படுத்தியிருந்தோம், அவங்க திங்ஸ்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, இவர் தான் நம்ம மதரசாவுடைய துணைத் தலைவர். இந்த ஃபேமிலி, அதாவது பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டு பசங்க, ஒரு பையன் என்ன பண்ணுவாங்க சொன்னா இப்போ குரான் எப்படி ஓதுறாங்கிறத பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்ப நம்ம அதான் லைவா பார்ப்போம்.
بسم الله الرحمن الرحيم. كيف تكفرون بالله والملائكة قال أنبئوا
ஃப ஃப इसमें फा है ना, قال فقال
قال فقال فقال أنبئوني بأسمائكم هؤلاء
فقال بأسمائكم أسمائها
بأسمائها قلنا اهبطوا منها جميعا فإما يأتين فإما يأتين من يأتينكم
فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون. فإما
فإما يأتينكم مني.
அஸ்லாம் கூட்டி வந்த அஸ்ஸாம் ஃபேமிலி, அது ஒரு பையன் முதல்ல பார்த்தீங்க. அந்த பையனுக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம அந்த குரானுடைய எப்படிலாம் இருக்குதுன்ற விவரம்லாம் பார்த்துக்கிட்டோம். பார்த்துட்டு அந்த பையன் நாசிரா இன்ஷா அல்லாஹ் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இங்கேயே நாசிரா ஓதுவார் இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஹிஃப்ஸ் ஓதுவாங்க. அந்த பிள்ளைங்களுடைய இம்மை மறுமை கல்வி ரெண்டுக்குமே இன்ஷா அல்லாஹ் தாருல் மஹப்பா பொறுப்பேற்று அவங்க தாருல் மஹப்பாவினுடைய அங்கத்தினராக உறவினராக மாறுறாங்க. வழக்கம் போல தாருல் மஹப்பாவுக்கு உதவி செய்யக்கூடிய ஆதரவு செய்யக்கூடிய அத்தனை நபரும் இந்த ஃபேமிலியை ஏற்றுக்கிட்டு நம்மளோட அவங்க இணைச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய தேவைகளும் நம்ம நிறைவேற்ற தயாராக இன்ஷா அல்லாஹ். அதுக்கான நன்மைகளையும் கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் வழங்க வழங்கட்டும். மேற்கொண்டு இவங்களுடைய பெண்கள் நிறைய இருக்கிறதுனால நம்ம அதிகமாக அவங்களை காமிக்கலை. அவங்களுடைய ஹிஸ்ட்ரி என்ன, இந்த விவரங்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் பிறகு உள்ள வீடியோவை நம்ம சொல்லுவோம். அல்ஹம்துலில்லாஹ் பாருங்க, நம்ம அந்த இடத்துல மதரசாவுக்கு வந்தோம். அவங்கள அட்மிஷன் போடுறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. அடுத்தது அவங்க தங்குறதுக்கான ஏற்பாடுகள் செய்ய இருந்திருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம காலையிலேயே பொருட்கள்லாம் இறக்கிட்டோம். அந்த இடம் கொஞ்சம் போதுமானதா இல்லை அப்படிங்கிறதுனால வேற ஒரு இடம் கீழே மேலே மேல் ஃப்ளோரில் கொடுக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க நம்ம அந்த இடத்த பார்ப்போம். கரெக்டாக பெண்கள் தான் இல்லை, இது சேஃபாக போயிடும், பெருசாகவும் இருக்கும் இடம். ஆல்ரெடி இது பழைய துணிகள்லாம் நம்ம போட்டு வச்சுருக்கிறோம். நம்ம ஆல்ரெடி நம்ம மதரசா மக்களுக்கு வரக்கூடிய பழைய துணிமணிகள்லாம் இங்கே போட்டு வச்சுருக்கிறோம். இதெல்லாம் நீட் பண்ணிட்டு அந்த ஃபேமிலி இங்கே இருக்கிறதுக்கான எல்லா வசதிகளும் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். மேலே தங்கிக்கலாம், கீழே பாத்ரூம் இருக்குது. ஏன்னா ஐந்து பிள்ளைங்களோட அந்த அம்மாவோட சேர்த்து மொத்தம் ஆறு பேர் இருக்கிறாங்க. அவங்க தங்கிக்கிறதுக்கான எல்லா வசதியுமே இங்கே எடுத்துன்னு வந்துடலாம். சரியாக்கா வாங்க, அல்ஹம்துலில்லாஹ் வாங்க. இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு நீட் பண்ணிட்டு உங்களுக்கு தங்குறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணி கொடுத்துருங்க இன்ஷா அல்லாஹ்.
சரிப்பா. சரியா சரி.
ஒரு டேபிள் எடுத்து வந்து இங்கே போட்டு இல்லை, என்ன என்ன வேணும் அவங்க எடுத்துக்கங்க.
சரிப்பா.
சரி, எடுத்துக்கிட்டு டேபிளோ அல்லது ஒரு கட்டில எடுத்து போட்டு அவங்க அவங்க ஸ்டைலில் சமைச்சுக்குவாங்க.
சரி.
அவங்களாம் அந்த இடத்துல சாப்பிட்றவங்க இல்லையா, அவங்க சமைச்சு சமைச்சு மசாலா சாப்பாடு அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம். அவங்க தனிப்பட்ட எமர்ஜென்சியாக சமைக்கிறாங்க முடிக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கான ஏற்பாடு இங்கே பார்த்துக்கிட்டோம். அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் வேணுமோ அத்தனையுமே பார்த்துக்கங்க இன்ஷா அல்லாஹ்.
நாங்களே
உனக்கு தமிழ் தெரியும் இல்லை பாப்பா, இவங்கள்ட்ட சொல்லணும் சரியா? அம்மா கிட்ட இருந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லடி சொல்லி சொல்லிட்டியா? அவங்க என்ன வேணும்னு சொல்கிறாங்களோ என்னென்ன வேணும்னு சொல்கிறாங்களோ இவங்க தான் இனிமேட்டு உங்களை பார்த்துக்குவாங்க சரியா? ஆமாம்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம பாருங்க அவங்களுக்கான இடத்த காமிச்சு கொடுத்துட்டோம். காமிச்சு கொடுத்துட்டு நம்ம இறங்கிட்டு இருக்கிறோம். மதரசால முன்ன பெண்கள் பகுதியாக இருந்த இடத்துல தான் அவங்க தங்க போறாங்க இன்ஷா அல்லாஹ். அவங்களுக்கான எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்து அவங்க மதரசாவுடைய ஸ்டாஃபாக இனி இருக்க போறாங்க இன்ஷா அல்லாஹ். அவங்களுடைய பிள்ளைங்களை நம்ம படிக்க வைக்க போறோம். தாருல் மஹப்பாவில் நிறைய மல்டியா பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுல இப்ப புதுசா ஒரு ஃபேமிலியோட வந்திருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், இவருக்காகவும் துவா செய்யுங்க. இவரும் தன்னுடைய சக்திக்கு உட்பட்டு பல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி நீங்களும் சப்போர்ட் பண்றதுனால வேண்டிதான் இந்த மாதிரியான பணிகளுக்கெல்லாம் ஊன்றுகோலா தூண்டுகோலா இருக்கிறனால வேண்டிதான் நம்ம தொடர்ந்து செய்ய முடியும் அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து செய்வதற்கு உங்களுடைய ஆதரவையும் உதவியும் ஆலோசனையும் எப்பயுமே கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.